நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே புதிய அகஸ்தியா ஆயுர்வேத சித்த மருத்துவமனை கட்டிடத்தை தொழிலதிபர் ராமமூர்த்தி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார். திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள மாருதி ஸ்கேன் அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள அகஸ்தியா ஆயுர்வேத சித்த மருத்துவமனை கட்டிடத்தை தொழிலதிபர் ராமமூர்த்தி மற்றும் எலும்பு மருத்துவ நிபுணர் கௌதம், தடயவியல் மற்றும் நஞ்சு மருத்துவர் சந்திரசேகர் ஆகியோர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார்கள். இங்கு மூட்டு வலி, தோள்பட்டை மற்றும் கழுத்து வலி, முதுகுவலி, பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கோளாறுகள், நீர்க்கட்டிகள், வயிற்று புண், உடல் பருமன், தோல் நோய்கள், சிறுநீரக மற்றும் கல்லீரல் தொடர்பான பல்வேறு நோய்களுக்கு சிறந்த முறையில் மருத்துவம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் மூலம், பௌத்திரம் ஆகியவற்றுக்கு ஆயுர்வேதா மற்றும் சித்தா முறைப்படி அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
Doctor R Chandrasekhar, M D Siddha, forensic toxicology, Agastya health care Ayurveda and Siddha speciality clinic, Tiruvallur, railway station road, near Maruti scan.